வணக்கம். தேசம் சிறப்பு செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணாலன்.
பெர்சாத்து கெபாஜிகன் அமல் மக்மூரின் சமூக பணி. ஈப்போவில் பல்வேறு சமூக பணிகளை, குறிப்பாக தமிழ் பள்ளி மாணவர்களுக்கு கண் பரிசோதனை மேற்கொள்ளும் சேவையை முன்னெடுத்துள்ள பெர்சாத்து கெபாஜிகன் அமல் மக்மூரின் அமைப்பு ஆதரவு வழங்கி வரும் பிரமுகர்கள் கௌரவிக்கப்பட்டனர். 2024 மற்றும் 2025 ஆண்டிற்கான எங்கள் செயல்பாடுகளை ஆதரவித்தவர்களுக்கான இந்த கௌரவிப்பு செய்யப்படுவதாக அந்த இயக்கத்தின் திட்டப்பிரிவு இயக்குநர் நாச்சிமுத்து கூறினார்.
ஓகே, வணக்கம். என் பெயர் நாச்சிமுத்து கரப்பண்ணன். நான் பேரா மாநில அமால் மாமோ சமூக நல இயக்கத்தினுடைய திட்ட பிரிவு இயக்குனர். இந்த இயக்கம் கடந்த 4 ஆண்டுகளாக பேரா மாநிலத்தில் குறிப்பாக தமிழ் பள்ளி மாணவர்களுக்கான கண் பரிசோதனை மேற்கொண்டு வருகின்றோம். கடந்த 3 ஆண்டுகளாக இந்த திட்டத்தில் சுமார் 21,000 மாணவர்கள் கண் பார்வை செய்திருக்கணும். அதில் 70 விழுக்காடு தமிழ் பள்ளி மாணவர்களுக்கு நம்ம மேற்கொண்டு இருக்கின்றோம். ஏன் இந்த திட்டம் நம்ம மேற்கொண்டோம் என்றால், கண் பார்வை ஒரு மாணவனுக்கு ரொம்ப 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 முக்கியம். 80 விழுக்காடு தன்னுடைய கற்றல் கண் பார்வையின் மூலியமாக தான் அவன் பெற முடியும். அந்த வகையிலே கண் பார்வை ஆரம்ப பள்ளியிலே, அதாவது நம்ம என்ன சொல்கிறோம்னா, பாலர் பள்ளியிலே மாணவர்களுக்கே நம்ம இந்த கண் பார்வையோட அதாவது அந்த செக்கப் செய்கிறதுக்கு பெற்றோர்கள் அதை அக்கறை செலுத்த வேண்டும். அதே நேரத்தில் ஆசிரியர்களும் மற்ற இயக்கங்களும் இதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து இந்த கண் பார்வை மாணவர்களுக்கு முறையாக சிறப்பாக இருக்க வேண்டும். ஏனென்றால் கண் பார்வை சிறப்பாக இருந்தால் தான் அவன் கல்வியில் கற்றுக்கொள்வதற்கு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதே நேரத்தில் அவனுடைய வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு தடங்கள் இல்லாமல் அவனோட வாழ்க்கை அமையும். ஆகையால் வரக்கூடிய காலங்களில் குறிப்பாக 2026ஆம் ஆண்டு நம்மளுடைய திட்டம் பாலர் பள்ளியும் 1ஆம் ஆண்டு மாணவர்களுக்கு இந்த ஒரு விழிப்புணர்வு கொண்டு வர வேண்டும் என்று எங்களோட திட்டம். ஆகையால் இந்த திட்டத்திற்கு நம்மளுடைய கல்வி இலாக்கா, சுகாதார இலாக்கா மற்றும் ஒவ்வொரு பள்ளியினுடைய பொறுப்பாளர்களும் இந்த திட்டத்திற்கு ஆதரவு கொடுப்பாங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.
ஜலாபாங்கில் உள்ள பத்துகாஜா நாடாளுமன்ற சேவை மையத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்வு பத்துகாஜா நாடாளுமன்ற உறுப்பினர் சிவகுமார் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் பேசிய சிவகுமார், இந்த இயக்கம் சிறப்பான சேவையை செய்து வருகிறது. அதன் சேவை தொடர வேண்டும். தம்மால் முடிந்த சேவையை அந்த இயக்கத்திற்கு வழங்க தயாராக இருப்பதாக குறிப்பிட்டார். மனித உறுப்பில் கண் மிக முக்கியமாக கண்களை பாதுகாக்க அவ்வப்போது பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும் என வலியுறுத்தினார். தமது இயக்க நடவடிக்கைகளுக்கு ஆதரவளித்து வரும் அனைவருக்கும் நாச்சிமுத்து நன்றி தெரிவித்துக் கொண்டார்.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள DESAM TV Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாலன். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.
தேசம் ஊடகத்தின் 8வது அனைத்துலக ஐகான் விருது விழா பத்துகேவ் ஷெங்கா கன்வென்ஷன் மண்டபத்தில் இரவு 7 மணிக்கு நடத்தவிருப்பதாக தேசம் ஊடகத்தின் தோற்றுநர் தலைமை ஆசிரியர் குணலன் மணியம் தெரிவித்தார். இவ்விருது விழாவில் பல்துறை சார்ந்த 50 பேருக்கு சாதனை விருதுகள் வழங்கப்பட உள்ளது. இதில் சிறந்த செய்தி ஆசிரியர், சிறந்த நிருபர், சிறந்த இணைய ஊடகம், சிறந்த அச்சு ஊடகம், சிறந்த நடிகர், சிறந்த நடிகை யார் என்பதை தெரிந்து கொள்ள தேசத்தோடு இணைந்தீர்கள். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள்.
நீ பார்த்ததால் தானடி சூடானது மார்கழி, நீ சொன்னதால் தானடி பூ பூத்தது பூங்கொடி.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க சூப்பர் சிங்கர் ஸ்ரீதர் சேனா பேசுறேன். வர ஜனவரி 24ஆம் தேதி நம்ம மலேசியால என்னோட லைவ் இன் கான்சர்ட் நடக்க போகுது. அண்ட் எங்க நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆடிட்டோரியம் தான்ஸ்ரீ ஜெஃப்ரி சா நடக்க போகுது. அண்ட் இந்த ஷோவை ப்ரொடியூஸ் பண்றது நம்ம பரமேஷ் ப்ரொடக்ஷன்ஸ். அண்ட் இந்த ஷோல உங்களுக்கு பிடிச்ச சிங்கர்ஸான Priya Jason sister and Deepthi Suresh அக்கா அண்ட் நம்ம மலேசியன் சிங்கர்ஸ் பரமேஷ் அக்கா அண்ட் கமல் ரவீன் அண்ணா வந்து பெர்ஃபார்ம் பண்ண போறாங்க. அண்ட் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலா நம்ம மலேசியன் கலைஞர்கள் நிறைய பேர் இதில் வந்து பெர்ஃபார்ம் பண்ண போறாங்க. ஸோ இது ஒரு மெமரபிளான ஒரு ஷோவாக இருக்க போகுது. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட ப்ளீஸ் நீங்கள் வந்து கலந்துக்கணும். அண்ட் இந்த ஷோக்கான டிக்கெட்ஸ் greattickets.my இருக்கு. ஸோ மறக்காம போய் புக் பண்ணிருங்க. நம்ம எல்லாருமே சேர்ந்து என்ஜாய் பண்ணலாம். Thank you so much.
Hi, hello Malaysia மக்களே, வணக்கம். This is me super singer Priya Jason. வர ஜனவரி 24 அன்னைக்கு நம்ம மலேசியால பரமேஷ் ப்ரொடக்ஷன்ஸ் பிரசன்ட் பண்ற ஸ்ரீதர் சேனா ஃபெஸ்ட்ல உங்களை மீட் பண்றதுக்கும் உங்களுக்கு பிடிச்ச சாங்ஸ் பாடி உங்களை என்டர்டெயின் பண்றதுக்கும் நானும் வரேன். அப்புறம் நம்ம ஸ்ரீதர் சேனா, தீப்தி சுரேஷ், பரமேஷ் அக்கா, அப்புறம் நிறைய மலேசியன் ஆர்டிஸ்டும் பெர்ஃபார்ம் பண்ண போறாங்க. ஸோ பயங்கரமா இருக்கும். நீங்க மிஸ் பண்ணாம எல்லாரும் வந்து கலந்து கொள்ளுங்க. நம்ம சேர்ந்து வைப் பண்ணலாம், பாடலாம், ஆடலாம், மஜா பண்ணலாம். ஸோ எல்லாரும் வந்துடுங்க. And don't forget to book your tickets from Great Tickets. So see you all on January 24th. Bye bye.
உன்னைத்தான பார்த்துக்க நான் எங்க காத்திருக்கேன், நெஞ்சு எங்கிருக்க.
உன்னை பார்க்க வானத்தை தாண்டியும் வந்து என் காதல காமிப்ப நானா. என் மூச்சவன் பேச்சவன் பேர் சொல்லும் அழகவ, எனக்குள்ள கலக்குற ஆக்சிஜன் அளவவ, யாரவ யாரவ ஊர் சொல்லும் ஸ்டாரவ, அவன்தான் என்னவனா. எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிளேபேக் சிங்கர் தீப்தி சுரேஷ் பேசுகிறேன். வர ஜனவரி 24ஆம் தேதி நம்ம மலேசியாவில் நடக்க இருக்கும் ஸ்ரீதர் சேனா ஃபெஸ்ட், இதில் வந்து நான் உங்களுக்காக பெர்ஃபார்ம் பண்ண போகிறேன். இது நடக்க போகிற இடம் Tan Sri Jeffrey Cheah auditorium and the show is being produced by Paramesh productions. Sridhar Sena, Priya Jerson, நான் அண்ட் மலேசியன் சிங்கர்ஸ் பரமேஷ், கமல் ரவீன், இவங்க எல்லாரும் நாங்கள் உங்களுக்காக வந்து பெர்ஃபார்ம் பண்ண போகிறோம். இதை தாண்டி இன்னும் நிறைய மலேசியன் ஆர்டிஸ்ட் வந்து பெர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்துடுங்க. I'm sure it's going to be a beautiful show. And உங்களுடைய டிக்கெட்ஸை getticket.myல புக் பண்ணிக்கோங்க. I am super excited to perform for you all. So கண்டிப்பாக வந்துடுங்க.
ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம். இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் MIED வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சினையை கல்வி உபகார சம்பளம், கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது. எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது, போதனைகள் சிறந்தது, மாணவர்களுக்கு நிலையானது. இன்றைய நாடுகள் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்.